திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சிறுகுடி உதவும் கரங்கள் சார்பாக சிறுகுடியில் தலைவர் முத்துவடிவு அவர்கள் தலைமையிலும் உதவும் கரங்களின் செயலாளர், பொருளாளர், அனைத்து நிர்வாகிகளும் சிறப்பு விருந்தினராக S S Saravana Selvam, Samuthirapatti post master Thirugnanam அவர்களும் எண்ணற்றவர்கள் உதவியால் பொங்கல் தொகுப்பு மாதம் மாதம் வழங்கி வருகிறார்கள். குறிப்பாக தீபாவளி, பொங்கல் திருவிழா அனைத்து பண்டிகை காலங்களிலும் பயனாளிகள் அனைவருக்கும் பண்டிகை பொருட்கள், ஊக்கத்தொகைகள் அனைத்தும் உதவும் கரங்களால் சிறப்பாக நடத்தி வருகின்றனர். எனவே தமிழ்வேல் முன்னேற்றக் கழகம் தங்களை இணைத்துக் கொண்டு பொங்கல் தொகுப்பில் பங்களித்தது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது என எஸ் எஸ் சரவணசெல்வம் அவர்கள் தெரிவித்தார்.
தலைவராகவும் தமிழ்வேல் முன்னேற்ற கழகம் ஒரு பொதுநல தொண்டுடன் ஒரு கழகத்தை உருவாக்கி வருகிறோம். இதில் எப்படி எங்களை இணைத்துக் கொண்டோம் என்றால், வ உ சி எப்படி நாட்டுக்காக உழைத்தாரோ அதே போன்று இந்த சிறுகுடி கிராமத்தில் பொதுமக்கள் அனைவருக்கும் பயனளிக்க வேண்டும் என்று பயனாளிகளை உருவாக்கியதால் நாங்கள் இணைந்து கொண்டோம். அது மாதிரி ஒவ்வொருவரும் அன்புக்குரிய அண்ணன் நத்தத்தில் வேலை பார்த்தார் போஸ்ட் மாஸ்டர் எங்கள் ஐயா, அன்புக்குரிய பாசத்துக்குரிய அண்ணன் அவர்கள் சிவஞான அண்ணன்.
பொன் சிவஞானம்.
அவர் போஸ்ட் மாஸ்டர் மட்டும் இல்ல, பொதுமக்களுக்கும் அவர் மாஸ்டர் என்னை பொறுத்த மட்டும். ஏன்னா அவ்வளவு அன்புக்குரியவர். அது மாதிரி ஒவ்வொருவரும் எங்க கழக நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரும் சின்னம்பட்டி ரவி அண்ணன் இப்படி ஒவ்வொருத்தர்களுமே ஐயா பெரியவர் அந்த அவங்க சொன்னாங்க, பூசாரிகள் சொன்னாங்க, நம்ம நிர்வாகிகள் அந்த ஒவ்வொரு தொகுப்பும் அதாவது தானே தன்னெழுச்சியா முன் வந்து நம் நம்மளோட பங்கு இருக்கணும்னு சொல்லி போடுறாங்க பாருங்க.
நாகராஜ்.
அவங்க அப்பா சொன்ன மாதிரி அறுபத்தெட்டாவது மாசம் அப்பா அறுபத்தி ஏழாவது மாதம் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொருவரும் கிடைக்கிறார்கள்.
அறுபத்தி ஏழு.
ஏனென்றால் நம் வீட்டு சொந்தக்காரர்கள் போல, நம் தாய் தந்தை போல, நம் உறவினர் நண்பர்கள் சகோதரிகள் சகோதரர்கள் போல எண்ணித்தான் நாங்கள் இதுக்குள்ள நுழைந்துள்ளோம். இந்த விஷயத்தை எடுத்து நடத்துவது தான் பெரிய சிரமங்கள் இருக்கு. அதை தாண்டி அறுபத்தி ஏழுங்கிறப்ப ச சரியான அஞ்சு வருஷம் ஆச்சப்ப அஞ்சு வருஷம் நிறைவு பெற்றிருக்குன்னா அவங்க அவங்களுக்கு முதல் வாழ்த்துக்களை எங்கள் சார்பாக சொல்லிக்கிறோம்.
ஆறாவது வருஷம். நாகராஜ்
ஆமா, இனிய தித்திக்கும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடி இவர்களுக்கு தொடர்ந்து நாங்கள் பக்கபலமாக தமிழர் முன்னேற்ற கழகம் இருக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நாகராஜன் நாகராஜ்.
நன்றி, பாராட்டி விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai kalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.